நம்முடைய வாழ்க்கையும் இவ்வளவு அழகாய் பசுமையாக இருக்க வேண்டும். அதுவும் எப்படி சொல்லுகிறார் பாருங்க, ஆலயத்திலே நாட்டின பச்சையான ஒலிவ மரத்தை போல இருப்பாய் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய உடம்பிலே ஒரு சிறிய உறுப்பு தான் நாவாக இருக்கின்றது. ஆனால் அந்த நாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்று வேதத்திலே நமக்கு பல இடங்களிலே அறிவுரை சொல்லப்படுகின்றது. யாக்கோபு எழுதின நிருபத்திலே பார்க்கும்பொழுது, ஒரு சிறிய தீ எப்படி ஒரு பெரிய காட்டை அழிக்கின்றதோ அதுபோல நம்முடைய நாவின் வார்த்தைகளினாலே பெரிய அழிவுகளை சில நேரங்களிலே கொண்டு வந்து விடுவோம். அது மாத்திரம் இல்லைங்க, நீங்க இவ்வளோ பெரிய கப்பலை பார்க்குறீங்க, அந்த கப்பலை இயக்குகிறது ஒரு சிறிய காம்பஸ், சுக்கான் என்று சொல்லப்படக்கூடிய காம்பஸ். அது எப்படி இயக்குகிறதோ அது போல நம்ம வாழ்க்கை கப்பலை இந்த நாக்கு தான் இயக்குகின்றது என்று வேதம் கற்பிக்கிறது. இந்த நாவு கபடுள்ள நாவாக இருப்போமேயானால் நமக்கு எச்சரிப்பாக சொல்லப்படக்கூடிய ஒரு சங்கீதம் தான் 52வது சங்கீதம். அந்த கபடு நாவு எப்படி இருக்கும்னு பாருங்க. 2வது வசனத்திலே, நீ கேடுகளை செய்ய எத்தனம் பண்ணுகிறாய், கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தியை போல இருக்கிறது. பார்பர் ஷாப்ல தீட்டுவாங்க பாருங்க, அந்த கத்தியை போல இருக்கிறதா எத்தனம் பண்ணுகிற நம்முடைய நாவு. நன்மையை பார்க்கிலும் தீமையையும் யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறாய். வசனம் 4 கபடுள்ள நாவே சங்கரிக்கும் சகல வார்த்தைகளும் நீ விரும்புகிறாய். 5வது வசனத்துல எச்சரிப்பு வருது பாருங்க, தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்தில் இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார் என்று சொல்லி. எத்தனை பெரிய ஒரு எச்சரிப்பு பாருங்க. நம் மீது அன்பு வைத்திருக்கிற தேவன் நமக்கு எச்சரிப்பாக சொல்லுகிறார், இன்றைக்கு உன் நாவை காத்துக்கொள், பொல்லாப்பை பேசாதே, கபடாக பேசாதே, இருமாப்பாய் பேசாதே. இந்த நாவை கட்டுப்படுத்தாமல் போவோமேயானால் நம்ம வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி போடப்படுவோம். ஜீவனுள்ளோர் தேசத்திலே இராதபடி செய்வாராம், அழித்து போடுவாராம். ஏங்க நாம இப்படி இந்த நாவை கட்டுப்படுத்துவோமே ஆனால் அவர் சொல்லுகிற ஒரு ஆசீர்வாதத்தை பாருங்க. வசனம் 8, நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு இந்த ஷூட்டிங்கை நான் கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். பார்க்கும்பொழுது ஒரே பசுமையாக இருக்கின்றது. இந்த பசுமையான காட்சிகளெல்லாம் நாம் வறண்ட நிலங்களிலே பார்க்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையும் இவ்வளவு அழகாய் பசுமையாக இருக்க வேண்டும். அதுவும் எப்படி சொல்லுகிறார் பாருங்க, ஆலயத்திலே நாட்டின பச்சையான ஒலிவ மரத்தை போல இருப்பாய் என்று சொல்லி இந்த நாவை காத்துக்கொள்வோம். பச்சையான ஒலிவ மரத்தை போல நம்முடைய வாழ்க்கை இருக்க, தேவனுடைய கிருபை என்றென்றைக்கும் நம் மீது தங்கி இருக்க நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த இயற்கை எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் இந்த பசுமையான ஆண்டவரே, இந்த காட்சிகளைப் போல எங்கள் வாழ்க்கையும் பசுமையாக பூத்து குலுங்க எங்களுடைய நாவை நாங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள, காப்பாற்றி கொள்ள, கபடுக்கு விலக்கி காத்திட எங்களை ஒப்புவிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அழித்து போடாமல், பிடுங்கி போடாமல், ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் செய்யாமல் எங்களை மன்னித்து எங்களை பசுமையாக்கி ஆலயத்திலே பசுமையான ஒலிவ மரக் கன்றுகளாய் நிற்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.